ஏல ஆக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, மாப்பிள்ளை vanakam da mapla தேனியிலிருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவார் தேனி அருண்குமார் பங்காளி, அவருக்கு தான் அந்த பதிவு. ஏ vanakam da mapla பங்காளி, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. ஆமாம், நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் எல்லாருக்கும் அவார்டு கொடுக்காங்க, எனக்கு மட்டும் யாருமே அவார்டு கொடுக்கலன்னு சொல்லி சொல்கிறீங்களே. நல்லா பேசி சோசியலாக பேசி வீடியோ போட்டால் எந்த மனுஷன் உங்களுக்கு அவார்டு கொடுப்பான்? ஒரு மண்ணும் கிடைக்காது, அவார்டும் கிடைக்காது, ஒரு கருவாடும் கிடைக்காது. சரியா? உங்களுக்கு யாருமே அவார்டு தர மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் நல்ல கருத்துள்ள வீடியோ போடுறீங்களே, நல்ல கருத்துள்ள வீடியோ போட்டால் யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏன் யாருமே வீடியோவும் பார்க்க மாட்டாங்க, நமக்கு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. இப்போ இவ்வளோ சொல்கிறீங்களே அவார்டு கொடுக்கலன்ட்டு, முந்தானத்து இப்படி தான் ஒரு தங்கச்சி வயக்காட்டு வேலைக்கு போயிருக்காங்க. வயக்காட்டு வேலைக்கு போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் குடிச்சிட்டு ஒரு வெறிகொண்ட ஒரு அந்த தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டு அந்த வாழ்க்கையவே அந்த பொண்ணை சீரழிச்சிட்டான். அந்த பொண்ணு இறந்தும் போயிட்டாங்க. அந்த பொண்ணு இறந்து போனதில் அவங்களோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அந்த இறந்து போன தங்கச்சி, அவங்களோட தங்கச்சி, அவங்க சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் வந்து தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்கீங்க, எப்படி கொடுக்கீங்க? அவன் 6 மாதம் ஜெயிலுக்குள்ளே இருக்கான், 6 மாதம் கழிச்சு ஜாமீனில் வெளியே வந்துருதான். இதுக்கு பேர் தண்டனையா? இது தண்டனையே கிடையாது. தப்பு பண்ணவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும். அதே மாதிரி தப்பு பண்ணவனை மக்களான எங்ககிட்ட வந்து ஒப்படைங்க, அவனை நாங்கள் மக்களாக பார்த்து அவன் தண்டனை கொடுக்கோம். அதே மாதிரி நீங்கள் அரசாங்கம் கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா அவனுக்கு அதிகபட்சனையான தண்டனை கொடுத்தீங்கன்னா அவன் வந்து அவன் வாழ்க்கையில் தப்பு பண்ணதை அவன் வந்து இனி யாருமே தப்பு பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு தண்டனை கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த தங்கச்சியும் சொல்லி வருத்தப்படுது. நான் கேட்குறேன், vanakam da mapla பங்காளி, நீங்கள் அறிவுரை சொல்லுதேன் அறிவுரை சொல்லுன்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் இப்படி தப்பு பண்ணுறவங்கள நேரில் போய் பார்த்து நீங்கள் திருத்தி, நான் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் திருத்தி அவனை வச்சு நீங்கள் பேசி வீடியோ போட்டு நீங்கள் மட்டும் பதிவு போட்டு பாருங்கள். இது என்னங்க அவார்டு? இது என்ன அவார்டு உங்களுக்கு? நேஷ்னல் அவார்டு, இந்தியன் அவார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் அவார்டு கூட 2 சாக்கு நிறைய கெட்டி கையில் கூட கொடுத்து அனுப்பி விடுவாங்க. பத்மஸ்ரீ அவார்டு, பத்மபூஷன் விருது கூட கொடுத்து உங்களை பெருமைப்படுத்துவாங்க. vanakam da mapla பங்காளி. அதை விட்டுட்டு எனக்கு அவார்டு கொடுக்கல அவார்டு கொடுக்கலன்னா அவார்டு ஒருத்தன் தரமாட்டான். எவனையாவது ஒருத்தனை திருத்தி காமிச்சு நீங்கள் வீடியோ மட்டும் போட்டு காமிங்க, அவார்டு நீங்கள் ஏங்க அவார்டு விரும்புகிறீங்க? உங்களை தேடி வந்து அவார்டு சன்மானம் கொடுப்பாங்க. சரியா பங்காளி? அதனால் நான் என்ன சொல்கிறேன், நம்ம பாட்டுக்கு வாட்டர் சர்வீஸில் வாட்டர் சர்வீஸ் பண்ணோமா, வண்டியை கழுவுனோமா, வாயை கழுவுனோமான்னு பெசாட்டி போய்க்கிட்டே இருங்க. கருத்து சொல்கிறேன் கருத்து சொல்கிறேன், எவனையும் யாரும் இங்கே திருத்த போகிறது இல்லை, திருந்தவும் போகிறதும் இல்லை. சரி, வீடியோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி.